ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பஸ்ஸில் நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டுருக்கோம். ஸோ பக்கத்து ஊரில் வந்து கல்யாணத்துக்கு அழைச்சிருந்தாங்க. கல்யாணத்துக்கு மொதல் நாள் மருதாணி ராவ் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கு தான் போனோம். போனதுக்கு அப்புறம் தான் என் குட்டி பொண்ணு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன் மேக்கப் போட்டு. பஸ் டைமிங்க்கு வந்துரும்னு டக்குன்னு கிளம்பிட்டோம். மார்னிங் டைமு லஞ்சுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே போய் தான் என் பொண்ணு பெரிய பொண்ணுக்கு வந்து மேக்கப் போட்டுட்ருந்தேன். மேக்கப் போட்டு ரெடி பண்ணியாச்சு. குட்டி பொண்ணு வந்து சரியான தூக்கம், காலையில் தூக்கம் சரியில்லை. மேடம்க்கு வந்து மேக்கப்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கா. என் சின்ன பொண்ணு தூங்கிட்டா. இது வந்து என் கொழுந்தனார் பையன், குட்டி பையன். ஸோ அவரும் தூங்கிட்டுருக்காரு. எல்லாரையும் காலையிலேயே ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்ததுனால சரியான தூக்கம். இது வந்து கல்யாணத்துக்கு மொதல் நாள் மருதாணி ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க எங்கள் சைடில். ஸோ அதுக்கு தான் போயிருந்தேன். நெக்ஸ்ட் டே தான் கல்யாணம். இது வந்து எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு ஊருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் ட்ராவல் தான். என் குட்டி பொண்ணு வந்து தூங்கி முழிச்சிட்டாங்க. ஸோ அந்த மணவரையில் உட்கார வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்ற டைம் வந்துச்சு. என்ன சாப்பாடுனா தால்ச்சா சோறு, தால்ச்சா கறி. ஸோ எங்கள் ஊரில் இதுதான் ஸ்பெஷல் மருதாணி ராவு, மருதாணி அன்னைக்குனா. ஸோ நல்லா சாப்பிட்டோம். என் குட்டி பொண்ணுக்கு, சாரி பெரிய பொண்ணுக்கு ஊட்டி விட்டேன். அந்த மேடம் வந்து சாப்பாடை பார்த்தா அழுவும், அதான் தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டி விட்டேன். என் குட்டி பொண்ணுக்கு வந்து லன்ச் என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னா ராகி கஞ்சி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஒரு வயசு முடிஞ்சு கம்ப்ளீட் ஆச்சு, பர்த்டேலாம் முடிஞ்சு. இது வந்து பழைய வீடியோ. அப்போது என்ன மந்த்து ஞாபகம் இல்லை. ஸோ இது பழைய வீடியோ. அப்போது வந்து ராகி கஞ்சி ரெடி பண்ணி கொண்டு போனேன். அதுதான் ஊட்டி விட்டேன். பட் அவள் சாப்பிடல, ஒரே அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அங்கேயே பக்கத்தில் ரிலேஷன் வீட்டுக்கு வந்துருந்தோம் அவங்கள பார்க்குறதுக்கு. ஸோ அங்கே வந்து என் பெரிய பொண்ணு சைக்கிளை பார்த்துட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சின்ன பொண்ணு தவழ்கிற ஏஜ் தான். ஸோ தவழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு. என் பொண்ணு வந்து ஒரு சைக்கிள் பைத்தியம். ஸோ சைக்கிளை பார்த்தோன்னே ஓட்டிகிட்டு இருந்துச்சு. என் பொண்ணு பின்னாடியே தவழ்ந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு இன்னும் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே இருக்கிற இது குட்டி பாப்பா. ஸோ குட்டி பொண்ணுக்கும் இதுக்கும் 1 மந்த் தான் டிஃப்ரெண்ட் நினைக்கிறேன். ஸோ அந்த குட்டி பாப்பாவை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தோம், விளையாட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தோம். அங்கே கொஞ்சம் நேரம் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்தோம். பஸ் ஸ்டாண்டில் பஸ் வரத்துக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. அதனால் பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு. அங்கே வந்து என் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்களா. நாங்கள் தான் முதல்ல போனோம், நாங்கள் வாங்குற மாதிரி. அப்புறம் என் பொண்ணு வந்து ட்ரோலி எடுக்கிறேன்னுச்சு. ட்ரோலி வாங்குற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் வாங்கலம்மா, சும்மா ஏதாவது வேணும்னா ஒன்று ஒன்று எடுத்துக்கோன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சுற்றி பார்த்து ஏதோ ஒன்று எடுத்தா.
இது வந்து இந்த ஊர் சைடு வந்து உள்ள சூப்பர் மார்க்கெட். அதனால தான் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ எங்கள் ஊரில் இதோட சூப்பரான சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது. இதை அப்படியே சுற்றி பார்த்துட்டு அவங்க திங்ஸ் வாங்கினாங்க. நான் அப்படியே வீடியோஸ் எடுத்துக்கிட்டேன். என் பொண்ணு ஏதோ வாங்கினா அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட் பக்கம்தான் பஸ். இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அப்படியே என் பொண்ணை வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கப்ப பக்கத்தில் ஒரு ஃபைட்டு வேறு. சண்டைனா விடுவோமா, அதையும் வேடிக்கை பார்ப்போம். அது ஒரு டைம் பாஸ் மாதிரி அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்த பஸ் வர வரைக்கும் ரொம்ப நேரம் உட்காந்தேன். அது ஒரு டைம் பாஸாகவே போச்சு. அப்படியே அன்றைய நாள் போச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சு சண்டையோட. இனி நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நீங்கள் என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டு போங்க. டாடா.